கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் தள்ளுபடி செய்யப்பட்ட பணத்தினை மீண்டும் வட்டியுடன் சேர்த்து பணம் செலுத்த வலியுறுத்தி விவசாயிக்கு நோட்டீஸ் அனுப்பிய வங்கி செயலாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயி கோவிந்தன் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சிட்டிகானூர் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி கோவிந்தன். இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெங்கடசமுத்திரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் ரூபாய் எண்பதாயிரம் கடன் பெற்றுள்ளார். இதன் இந்த கடனை பின்னர் ஆட்சிக்கு வந்த அதிமுக அரசு கூட்டுறவு சங்கத்தில் விவசாயிகள் பெற்ற கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்ததில் கோவிந்தன் பெற்ற கடனும் தள்ளுபடியாகியுள்ளது. இதற்கான கையெழுத்தும் கோவிந்தனிடம் வங்கி செயலாளர் பெற்றுக்கொண்டு வங்கி புத்தகத்தினையும் வாங்கி வைத்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு வங்கியில் இருந்து நீங்கள் பெற்ற கடனுடன் சேர்த்து ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வங்கிக்கு செலுத்தப்பட வேண்டும் என நோட்டீஸ் வந்துள்ளதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து விவசாயி கோவிந்தன் சம்பந்தப்பட்ட வங்கி செயலாளர் முனிராஜிடம் கேட்டபோது, நீங்கள் பெற்ற கடன் தள்ளுபடி செய்யப்படவில்லை, இதனால் வங்கியில் பெற்ற பணம் மற்றும் வட்டியுடன் சேர்த்து ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் உடனடியாக செலுத்த வேண்டும் என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து சமூக ஆர்வலர் சந்திரமோகன், விவசாயி கோவிந்தன் கூட்டுறவு வங்கியில் பெற்ற கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது, ஆனால் கோவிந்தன் பெற்ற கடன் தள்ளுபடி செய்யப்படவில்லை என கூறி வட்டியுடன் சேர்த்து ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வங்கியில் செலுத்தப்பட வேண்டும் என வங்கி செயலாளர் முனிராஜ் மற்றும் உலகநாதன் ஆகியோர் வலியுறுத்தி வருகின்றனர். ஆகையால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய விசாரணை மேற்கொண்டு பணத்தினை அபகரிக்கும் வகையில் செயல்படும் வெங்கடசமுத்திரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் செயலாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து விவசாயி கோவிந்தனுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். தள்ளுபடி செய்யப்பட்ட பணத்திற்கு மீண்டும் வட்டியுடன் சேர்த்து பணம் கட்ட வேண்டும் என நோட்டீஸ் வழங்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பர்கூர் வட்டம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம். என்ன ஊர் இது?
ஜிட்டியானூர் சார்.
பர்கூர் வட்டம் வெங்கடச்சந்திரம் கிராமத்துல பாருங்க, விவசாயி இவர் வந்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்துல அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து ஒரு லட்சத்தி சில்லற கடன் வாங்கியிருக்காரு. அதை வாங்கினது என்ன பண்ணுனாக்கா, அப்போதைய தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த கடனை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க இருந்த கடனை ரத்து பண்ணிட்டாங்க. அதோட இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவருடைய இந்த விவசாயியுடைய கோவிந்தனுடைய பாஸ்புக் எல்லாம் இந்த பேங்க்காரங்க வாங்கி வச்சுக்கின்னு நாலு வருஷமா கொடுக்காம இவரை அலைக்கழிக்கிறாங்க. போய் கேட்கும் போதெல்லாம் பாஸ்புக் தரேன் தரேன் தரேன்னு அலை அலைக்கழிக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் தராம அவர் என்ன பண்ணிட்டாங்க, திருப்பும் ஒன்றரை லட்சம் நான் வந்து கடன் நீ வந்து கட்டி ஆகணும், பணம் அப்படியே பேங்க் இருக்குது, இது சம்மந்தம் நீ கட்டாதனால நாங்களே போய் கட்டிட்டோம்னு சொல்லி அந்த பேரு இவரு உலகநா உலகநாதன் உலகநாதன் முன்ராஜ், செக்ரட்டரி முனிராஜ், உலகநாதன், இவங்க ரெண்டு பேரும் வந்து இவரை வந்து வற்புறுத்தி இவரை வந்து அந்த கடனை கட்டு, நாலு வருஷம் ஆச்சு நீ கட்டவே இல்லை, வட்டியை கட்டு அப்படின்னு சொல்றாங்க.
உலகநாதன் உலகநாதன் முன்ராஜ் முன்ராஜ். செக்ரட்டரி.
முன்னாள் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தள்ளுபடி செய்யப்பட்ட இந்த கடனை அதுக்கு இவங்க உயிர் கொடுத்து இவங்க வந்து ஏதோ முறைகேடு பண்ணி இப்ப இந்த விவசாயி கோவிந்தசாமி வந்து மரியாதைக்குரிய கோவிந்தன் அவர்களை வந்து நீ பணம் கட்டு கட்டுன்னு சொல்லி அவருக்கு ரொம்ப மன உளைச்சல். அந்த பேங்க் புத்தகத்தை வாங்கி அவங்க வைக்கிறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, அதை வாங்கி வச்சிருக்காங்க. ஆகவே இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் அந்த தொடக்க வேளாண்மை கடன் சங்கத்துடைய ஜேஆர் டிஆர் இது சம்பந்தம் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த விவசாயிக்கு நியாயம் கிடைத்திட நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.